இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதுவே உங்களை மீட்க வல்லது. அதுவே உங்களை மீட்க வல்லது. எதுவே? கடவுளுடைய வார்த்தை தான் நம்மை மீட்க வல்லது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யாக்கோப்பிலே யாக்கோபு சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தை உங்களை மீட்பதற்கு வல்லமையாயிருக்கிறது. உலகின் அழிவை நின்றும், உலகின் தீமை நின்றும், உலகின் படுகுழி நின்றும் நம்மை மீட்பதற்கு வல்லமை மிக்க ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது கடவுளுடைய அழியாத உயிருள்ள வார்த்தை. கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினாறில் வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவுள்ளத்தோடு உங்கள் இதயத்தில் குடியிருக்கப்பட வேண்டும். யோவான் பதினஞ்சு ஏழில் வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நம்முடைய இதயத்துக்குள் இருக்க வேண்டும், நாம் அவருக்குள் இருக்க வேண்டும். இந்த அனுபவம் எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை அறிவிக்கப்படுகிறதோ, போதிக்கப்படுகிறதோ, தெரிவிக்கப்படுகிறதோ, பார்க்கிறோமோ, கேட்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் அந்த வார்த்தை நம்மை நோக்கி வருகின்ற பொழுது நமக்குள் ஒரு சிந்தை இருக்க வேண்டும். ஆட்களை பார்க்காதபடி, மனிதரை பார்க்காதபடி, மாறாக கடவுள் பேசுகிறார், என்னோடு பேசுகிறார், எனக்காய் பேசுகிறார். கடவுள் பேசுகிறார், கடவுள் என்னோடு பேசுகிறார், கடவுள் எனக்காய் பேசுகிறார் என்ற மனநிலையோடு அதை பார்ப்பவர்களாய் அல்லது படிப்பவர்களாய் அதை கேட்பவர்களாய் மாறுகின்ற பொழுது அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் வந்து தங்கும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வார்த்தையை பார்ப்பது, படிப்பது, கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் யாக்கோபு ஒன்று இருபத்தி இரண்டில் வாசிப்பது போல ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி நடப்பவர்களாய் மாறுங்கள். இத்தகைய இறை வார்த்தைப்படி நீங்கள் நான் நடக்கின்ற பொழுது, இறை வார்த்தைக்கு வடிவம் கொடுக்கின்ற பொழுது, இறை வார்த்தை வாழ்வாக மாறுகின்ற பொழுது என்ன நடக்கும்? யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டில் வாசிப்பது போல சத்தியத்தை அறிவீர்கள், உண்மையை அறிவீர்கள், வார்த்தையை அறிவீர்கள், அந்த வார்த்தையை உங்களை விடுதலை ஆக்கும். அதனால்தான் இந்த நாட்களே நாம் வாசிக்கிறோம், ஆண்டுடைய வார்த்தை நம்மை மீட்க வல்லது, நம் ஆன்மாவை மீட்க வல்லது, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை மீட்க வல்லதாக இருக்கிறது. வல்லமை மிக்க வார்த்தையை நாம் நமக்குள் சொந்தமாக்கிக் கொள்வோம். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.